வருக்கும் வணக்கம் கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் இருந்து தனுசராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கடகராசினி பொறுத்தவரைக்கும் உங்களை நடுத்தரவில் நிற்க வைத்து வேடிக்கை பார்க்கும் சொந்தங்களுக்கு மத்தியில் ஏற்பட போகும் இந்த புதன் பயிற்சியால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க இந்த வகையில மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரண நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் விற்சகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மனசு ராசியில் புதன் மற்றும் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் புதன் அதிபதியாக சொல்லப்படுகிறார் கண்ணியும் அவரது நட்பை கொண்டாடுபவர் என்பதால் கால சக்கரத்தின் மூன்று ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அவ்வளவு நுட்ப அறிவை தர கூடியவர் விதன் புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வலியும் நமக்கு கிடைக்கும் புதனை பொறுத்தவரைக்கும் அவர் தருவதில் வல்லவராக இருக்கிறாரு அதாவது ஒருவருடைய வாழ்வில் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும் இப்படிப்பட்ட புதன் கேட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது புதன் கேட்டுவிட்டால் வருவதற்கான நோய்கள் என்ன என்று பார்க்கும்போது மனநல பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண் மலட்டு தன்மை அவ்வப்பொழுது தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கேட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநல பாதிப்பு ஏற்படும் சுக்கிரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்திய குறுகள் அதிகம் இருக்குது புதன் சந்திரனோடு சேர்ந்து கேட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலந்த நிலையில் இருப்பார்கள் இவையற்ற கவலை அவர்களை வாட்டும் புதன் செவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவழியும் மனக்குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிக்கும் சனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது இந்த புதனை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொருவருடைய ஜாதகங்களிலும் பனிரண்டு பாவங்களில் சந்தரிப்பாரு இந்த பனிரெண்டு புதன் ஒன்றாம் இடத்தில் இருக்க புத்தி சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வி ஆகியவை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அப்படிப்பட்ட இரண்டாம் இருக்க இனிமையாக சபை இமைக்கும் பேச்சும் மூன்றாம் இடத்தில் ஆனால் பெண்களை கவர்ந்தெழுக்கும் தன்மை உண்டாகும் புதன் நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து கிடைக்கும் புதன் ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள் ஏற்படும் இந்த ஐந்தாம் இடத்தை பொறுத்தவரைக்கும் கிருஷ்ண பகவான் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் மாமன் இடம் என்பதாலும் பாவம் எதிரானது இது கிரகம் அமைந்ததால் ஏற்பட்ட விளைவு அல்ல கண்ணன் பிறப்பதற்கு முன்னாலேயே வம்சன் கண்ணனை எதிரியாக நினைத்ததால் அப்படியே கிரகம் அமைந்தது இதை என்னம் போல் வாழ்வு என்று சொல்வார்கள் கஞ்சன் வயிற்றில் நெருப்பன நின்ற நெடுமாலே என்று போல தனக்கு ஒரு வயிற்று வழியாக எரிச்சலோடு கண்ணனை கம்சன் நினைத்ததால் அப்படியே கிரகங்களும் நின்றன அங்கே புதன் ஆட்சி உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தில் மாரக அதிபதியான சுக்கரனோடு இணைந்து கம்சனை முடித்தார் கிருஷ்ண பகவான் புதன் ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைபடும் ஏழாம் இடத்தில் நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் உண்டாகும் புதன் எட்டில் இருக்க தீர்க்காயு நல்ல மக்கட் உண்டாகும் புதன் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசை ஆர்வம் கலைகளில் நாட்டம் உண்டாகும் புதன் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் கிடைக்கும் புதன் இடத்தில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் புதன் இடத்தில் இருக்க தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும் சில ஜாதகங்களுக்கு தாயாருடைய உடல்நிலையில் சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு புடிப்பட்ட புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது முதற் புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் கே ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் சுப ஒன்றான புதன் அற்ற கிரகம் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதனாகும் உலோகங்களில் பித்தளையை தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை ரத்தினம் பச்சைகள் புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பன்னிரண்டு புதனுக்குரிய ஞாயிறுவி கொண்டு செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் ஓர்ப்பு சுவையாகவும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத வடக்கு திசைக்கு உரியவராகவும் மகாவிஷ்ணு அதிதேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் உபய உபயராசிகளான மிதனத்துக்கும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னி ராசியில் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சம் ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூலத்திரிகோண பலமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே அவருடைய திசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் அது மட்டுமில்லாமல் புத்திக்காரகரான புதன் அறிவை தரக்கூடியவர் வித்தையை தரக்கூடியவர் சிந்திக்கும் திறனை தரக்கூடியவர் வாக்கு சாதுரியத்தை தந்து செய்பவர் ஆனால் புதன் மட்டுமே இத்தனையும் தருவதில்லை புதன் கெட்டுவிட்டால் புத்தி கெடும் என்பார்கள் ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டும் ஒரு முழுமையான நிலையை ஒரு ஜாதகத்துக்கு செய்து விடுவதில்லை ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் ஏதேனும் மாற்று வழிகள் மறைந்து கிடக்கவே செய்கின்றன அதனை அகழ்ந்து எடுத்து கைப்பிடித்துக் கொண்டு நடந்தால் கரையேறி விடலாம் என்பது ஜாதகம் காட்டும் அதனால் தான் எத்தனையோ துன்பங்களில் துவண்டு தவிப்பவர்களும் கூட படிகட்டுகளாகி அற்புதங்கள் நிகழ்த்தி சாட்சிகளாக நிற்கின்றனர் புத்திக்கு அவர் கல்வியை கொடுப்பவர் தான் ஆனால் அதிலும் ஒரு சிலருக்கு அவர் நேரடியாக கல்லூரியில் சேர்ந்து படிக்க துணை செய்ய மாட்டார் தடையும் செய்திருப்பார் ஆனால் அவர் எழுதிய நூல்களையோ அல்லது அவர் வாழ்க்கைகளையோ பல கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருப்பார்கள் அல்லது அவர் பல கல்லூரிகளுக்கு சென்று பேசிக் ார் அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பத்திர யோகம் தருவதில் வல்லவர் அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்ற ஐந்து யோகங்களை சொல்வார்கள் அதிலே ஒரு யோகம் தான் இந்த புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மையை பெறுவார்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மெய்மறந்து கேட்டுக் கொண்டிருக்கும் நிறைய சம்பாதிப்பார் பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்துத்துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த யோகம் கொடுக்கும் மிகப்பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திரயோகத்தை நம்மால் காட முடியும் புதன் நம்மளுடைய ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பில் அமைந்திருந்தால் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் உண்டாகும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் கடகராசினியர்களுக்கு பனிரெண்டு மற்றும் மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக திகழ்கிறாரு அப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க புதன ராசினை புதனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இந்த சுப பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒரே ஸ்தானத்திற்கு ஏற்பட்டாலும் கூட எண்ணற்ற முன்னேற்றங்களே உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா இந்த புதன் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கிரக நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் அது மட்டும் இல்லாம குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டதால பலவித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் கிடைக்க இருக்குது திருமண பெண்மணிகளுக்கும் ஆண்களுக்கும் நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க அதுவும் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுதுங்க சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைஞ்சிருக்குது சொந்த வீடு அமையுங்க வழக்குகள் சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது வெளிநாட்டில் உள்ள உறவுகளால் நன்மை உண்டுங்க கலைத்துறையினர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த பதன் பயிற்சி அமைய இருக்குதுங்க கடகராசிரியர்களை பொறுத்தவரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அஷ்டம சனி என்பதால் இனி எப்போதும் அதிக கவனத்துடன் அலட்சியம் எல்லாம் சரியாக இருக்கிறது என்று எண்ணி உயரதிகாரிகளிடம் சரியாக நடந்து கொள்ளுங்க தேவையற்ற வார்த்தைகளை விட்டு விடாதீங்க பெற்றோருடைய உடல்நிலையில கவனம் தேவைங்க உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் அதிகம் வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுது அது மட்டும் இல்லாமல் கடகராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் என்ன என்று பார்க்கும்போது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வ கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்க இணையற்ற நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாய் இந்த புதன் பயிற்சி உங்களுக்கு அமைய இருக்குது